மூன்று மாதங்களுக்கு பிறகு பிப்ரவரி ஒன்றாம் தேதி கூடுகிறது காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டம். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் டார்வின் வழங்க கேட்கலாம். டார்வின் வணக்கம், இது தொடர்பான விவரங்கள்.
காவிரி நீருடைய அந்த பங்கீடு தொடர்பாக அது பரிந்துரை செய்யப்படக்கூடிய அந்த நீரின் அளவு சரியாக கொடுக்கப்படுகிறதா உள்ளிட்டவற்றை கண்காணிப்பதற்கான அந்த ஆணையம் என்பது தற்போது மூன்று மாதங்களுக்கு பிறகு பிப்ரவரி ஒன்றாம் தேதி கூட இருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் கடந்த பதினெட்டாம் தேதி காவிரி நீர் ஒழுங்காற்று குழு கூட்டம் என்பது நடைபெற்றிருந்தது. அதில் தமிழகத்தை தமிழகத்திற்கு வரும் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதத்தில் ஐந்து புள்ளி ரெண்டு ஆறு டிஎம்சி நீரை திறந்து விட வேண்டும் என்று காவிரி நீர் ஒழுங்காற்று குழுவானது ஒரு பரிந்துரையை மேற்கொண்டிருந்தது. இந்த பரிந்துரையின் அடிப்படையில் தான் தற்போது பிப்ரவரி ஒன்றாம் தேதி காவிரி நீர் மேலாண்மை ஆணைய கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தின் போது காவிரியில் இருக்கக்கூடிய அணைகளில் இருக்கக்கூடிய நீர் வரத்து, அணைகளில் இருக்கக்கூடிய நீரின் அளவு உள்ளிட்டவை தொடர்பாக விவாதிக்கப்படும். அதே வேளையில் தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய நீரின் அளவு சரியாக கிடைக்கிறதா உள்ளிட்டவற்றை அந்த கூட்டத்தின் போது ஆராய்ந்து அவர்கள் ஒரு முடிவை எடுப்பார்கள். அதே வேளையில் மேகதாது அணை குறித்தான அந்த விவாதம் என்பது வேண்டும் என்று தொடர்ச்சியாக கர்நாடகம் வலியுறுத்தி வருகிறது. இந்த இந்த கூட்டத்தின் போதும் அதை அவர்கள் எழுப்ப இருப்பதாக ஒரு தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. எனவே தற்போதைய நிலையில் மூன்று மாதங்களுக்கு பிறகு பிப்ரவரி ஒன்றாம் தேதி இந்த கூட்டம் கூடுவதற்கான அந்த அழைப்பு என்பது கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி, தமிழ்நாடு ஆகிய மாநில அதிகாரிகளுக்கு அழைப்பு என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. காவிரி நீர் மேலாண்மை ஆணையத்தினுடைய தலைவரான ஹல்தர் தலைமையில் தான் இந்த கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு பின்பாக காவிரி ஒழுங்காற்று குழு பரிந்துரைத்த அந்த ஐந்து புள்ளி ரெண்டு ஆறு டிஎம்சி நீர் வந்துட்டு முழுமையாக திறந்துவிடப்பட்டிருக்கிறார் தொடர்பாகவும் மற்றும் அதை தொடர்ந்த உத்தரவும் பிறப்பிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிரகாஷ்.
விவரங்களுக்கு நன்றி டார்வின்.